வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியிலே உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மக்களுக்காக கடுமையாக போராடி மக்கள் வாழ்வியல்தான் தன்னுடைய வாழ்வியல் என்று மனதிற்குள் கொண்டு சிங்களர்களும் தமிழர்களும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழ் மக்களை அழிப்பதற்கான களத்தை எடுப்பதற்கு சிங்களர்களோடு கைகோர்த்து தமிழ் மக்களை அழித்தால்தான் சிங்களமும் தமிழும் இணைந்து பயணிப்பதற்கான ஒரு களம் அமையும் என்பதை சுமார் பதினாறு ஆண்டுகளாக எடுத்து வைத்து அதன் வழியிலே பயணித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளையான் அவர்களை சந்திப்பதற்கு ரணில் விக்ரமசிங்கேயும் உதயன் கம்பன்பில்லா அவர்களும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயமும், அந்த இருவருடைய முயற்சிக்கும் அரசாங்கம் ஒருவருக்கு பச்சை கொடி காட்டியிருக்கிறது என்றும் இன்னொருவருக்கு பச்சை கொடி காட்டுவதா அல்லது அவரையும் பிடித்து சிறையில் அடைப்பதா என்கின்ற கேள்வி கணைகளோடு இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. பிள்ளையான் அவர்கள் பிள்ளையான் அவர்களை மையப்படுத்தி நாம் பல செய்திகளை நம்மை விட தமிழ் சமூகம் அறிந்திருக்கிறது. எனவே அந்த விடயத்தை மையப்படுத்தி அதற்கு ஒரு மூக்கு, கண், காது, பல் என்று வைப்பதை விட பிள்ளையான் அவர்கள் இப்பொழுது சிறைச்சாலையிலே இருக்கின்றார். அவர் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கின்றார். அவர் மீது பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவர் சில விடயங்களில் குற்றவாளியாக இருக்கிறார் என்றும் சில செயல்களை அவர் பின்னணியிலிருந்துதான் செய்யப்பட்டது என்கின்ற செய்திகளும் உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அவருடைய இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்கிறது என்று பரவலாக பேசப்படுகின்றது. ஆனால் இந்த சூழலில் பிள்ளையான் அவர்களை சந்திப்பதற்கு இருவர் மிகவும் அவசரம் காட்டியிருக்கின்றார்கள். அதில் ஒருவர் ரணில் விக்ரமசிங்கே. ரணில் விக்ரமசிங்கே யார் என்பதை உங்கள் அனைவருக்குமே தெரியும். அரசியல் களத்திலே அவர் பெரிய ஒரு நரி குணம் கொண்டவர். தமிழர்கள் இணைந்து பயணித்து விடக்கூடாது என்பதற்காகவே தமிழர்களை எப்படியெல்லாம் பிரிக்கலாம் என்பதை கணக்கிட்டு கொண்டு அதற்கான களங்களை கையில் எடுத்து ஒவ்வொரு சூழல்களையும் உருவாக்கி அதன் அடிப்படையில் தமிழர்களை ஒரு இணைவுக்குள் செல்லாத கோணத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்திய ஒரு புண்ணியவான் ரணில் விக்ரமசிங்கே. தற்பொழுது கூட தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு முடிவெடுக்கிறார்கள். அதாவது ரணில் விக்ரமசிங்கே பதவி ஏற்றவுடன் ஒரு முடிவெடுக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கே அறிவித்திருக்கின்றார், வருகின்ற சுதந்திர தினத்திற்குள் தமிழர்களுக்கு தீர்வை உருவாக்கி விடுவேன், இது யார் தடுத்தாலும் நிற்காது என்று அறிவித்திருக்கின்றார். எனவே நாம் அனைவருமே ரணிலுக்கு ஆதரவான ஒரு களத்தை எடுப்போம், மக்களுக்கான விடியலை கொண்டு வருவதற்கான ஒரு பாதையை உருவாக்குவோம் என்று நினைக்கின்றார்கள் மக்கள்.
அதற்கான களங்கள் உருவாக்கப்படுகின்றது, அதற்கான செயல்பாடுகளும் உருவாக்கப்படுகின்றது. ரணிலுக்கு அது பொறுக்கவில்லை. எப்படி தமிழர்களுக்கான ஒரு செயல்பாடு என்கின்ற பொழுது தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து விடுகின்றன, எனவே இதை பிரிக்க வேண்டும் என்று அவர் சில குழப்படிகளை உருவாக்கி விடுகின்றார். அந்த குழப்படிகளின் மத்தியில் தமிழ் கட்சிகள் தங்களுக்கான ஒரு சுய கௌரவங்களை பார்த்து கொண்டு ஒரு பிரிவினை களத்தை எட்டிவிட்டது. ரணில் அறிவித்தது போல தமிழர்களுக்கான தீர்வும் எழுதப்படவில்லை. தமிழ் கட்சிகளை பல குழுக்களாக பிரித்த ஒரு புண்ணியத்தை கட்டிக்கொண்டார். இன்றும் தமிழ் கட்சிகள் தமிழர் தாயகத்தில் களத்தில் நின்று போராடுகிறது என்றால் பிரிந்து பிரிந்து அதற்கு ரணில் விக்ரமசிங்கே காரணம். இந்த ரணில் விக்ரமசிங்கே இப்பொழுது பிள்ளையான் அவர்களை சந்திக்க வேண்டும், அதுவும் தொலைபேசி வாயிலாக அவரிடம் சில விடயங்களை குறித்து நான் பேச வேண்டியது இருக்கிறது, எனக்கு அனுமதி அளியுங்கள் என்று கேட்டதாகவும் அரசாங்கம் அதற்கெல்லாம் அனுமதி கொடுக்க முடியாது என்று மறுத்துவிட்டதாக சொல்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கே ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே போன்றவர்களை எல்லாம் எதிர்ப்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவார். ஆனால் ரகசியமாக அவர்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிப்பதில் அவரைப் போல கில்லாடி யாரும் இல்லை என்பதுதான் பதிவு. பிள்ளையான் அவர்களோடு ரணில் விக்ரமசிங்கே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று நினைத்ததின் பின்னணியில் என்ன? பிள்ளையான் அவர்களை வளர்த்த ஒரு முக்கிய அடையாளப்படுத்தியதில் முக்கியமானவராக இருக்கக்கூடியவர் ராஜபக்சே வகையறாக்கள். ஒருவேளை பிள்ளையான் அவர்கள் ராஜபக்ச வகையறாக்களை குறித்து ஏதாவது சொல்லிவிடுவாரோ என்கின்ற அச்சத்தில் ஒரு மிரட்டலை கொடுப்பதற்காக பிள்ளையானை இவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களா என்பது நமக்கு தெரியாது. ரணில் விக்ரமசிங்கேக்கு அரசு அனுமதி கொடுக்கவில்லை. ஆனால் உதயன் உதய கம்பன் பில்லா அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது. அவர் சந்திப்பார் என்பதை அரசு சார்பில் அதை வெளிப்படுத்தவும் சொல்லி அதை வெளியாக சொல்லியும் விட்டார்கள். அதாவது பிள்ளையான் அவர்களை சந்திப்பதற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்பன் பில்லா அவர்கள் அனுமதி கேட்டிருக்கின்றார், அரசு அவருக்கு அனுமதி அளித்திருக்கிறது என்று அறிவித்திருக்கின்றார்கள். உதயன் கம்பன் பில்லா எதற்கு போய் பிள்ளையான் அவர்களை சந்திக்க வேண்டும்? இங்கு சில செய்திகளை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. உதயன் கம்பன் பில்லாவை பொறுத்த மட்டில் நாம் பல காலங்களாக அவருடைய அந்த பத்திரிகைகளுக்கு அவர் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது நமக்கு பல உண்மைகள் தெரிய ஆரம்பிக்கின்றன. அந்த பல உண்மைகள் என்னவென்றால், அவர் எப்பொழுதுமே தமிழர்களை ஒரு இழிவாகத்தான் பார்ப்பார், இனவாதத்தை முதன்மைப்படுத்தி கொண்டு பேசுவார். அதுபோல தமிழ் சார்ந்த விடயங்கள் முனைப்பு காட்டுகிறது என்கின்ற பொழுது உடனடியாக கொந்தளித்து விடுவார். ஒரு இனவாதத்தை அழுத்தமாக பதிவிடுவார். ராஜபக்சே போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ஜால்ராவாக பயணிக்கக்கூடியவர் உதயன் கம்பன் பில்லா. இந்த உதயன் கம்பன் பில்லா அவர்கள் இப்பொழுது பிள்ளையான் அவர்களை சந்திப்பதற்கு அனுமதி பெறப்பட்டிருக்கின்றது, சந்திக்கவும் செல்கின்றார்.
இந்த சந்திப்பில் என்ன விடயங்கள் பேசப்பட இருக்கிறது? அல்லது உதயன் கம்பன் பில்லா எதற்காக பிள்ளையான் அவர்களை சிறப்பு அனுமதி பெற்று சந்திக்க வேண்டும்? இந்த கேள்விகள் இங்கு பெரும் கேள்விக்கணைகளை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. ஒருவேளை பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையான் அவர்களுடைய அந்த கைதுக்கு பின்னணியில் அல்லது அந்த கைதை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இன்னும் பல விடயங்கள் முனைப்புடன் நாம் அறிய வேண்டியது இருக்கிறதோ என்கின்ற எண்ணம் வருகின்றது, அல்லது என்கின்ற ஒரு கணக்கீடு நமக்கு வருகின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது உதயன் கம்பன் பில்லா யாருக்காகவோ பிள்ளையானை சந்திக்க செல்கிறார் என்பதுதான் நிஜம். அந்த சந்திக்க செல்ல பிள்ளையான பிள்ளையான் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று உதயன் கம்பன் பில்லாவிற்கு கட்டளையிட்டவர் யார்? இந்த சந்திப்பில் பிள்ளையான் அவர்களும் உதயன் கம்பன் பில்லா அவர்களும் எதை குறித்து பேசுவதற்கான களங்களை எடுப்பதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறார்கள்? அந்த பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அல்லது ராஜபக்சே குடும்பத்தை சார்ந்தவர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உதயன் கம்பன் பில்லா இந்த முயற்சிகளை எடுக்கிறாரா? இது போன்ற பல கேள்விகள் இன்று மனதிற்குள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் நாம் காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. உடனடியாக இதற்கான முடிவு நமக்கு கிடைத்து விடாது. எனவே நாம் காத்திருக்க வேண்டிய ஒரு களம் இருக்கின்றது. இந்த உதயன் கம்பன் பில்லா அவர்களும் பிள்ளையான் அவர்களும் சந்தித்து விட்டு வந்த பின்பு என்ன நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்பதை வைத்து நாம் அடுத்த அரசியல் களம் என்ன என்பதை குறித்து நம்மால் யூகித்து கொள்ள முடியும் அல்லது இதை தெரிந்து கொள்ள முடியும். அப்படி தெரிந்து கொள்கின்ற பட்சத்தில் இந்த நாடகத்தின் முடிவு கதை நமக்கு தெரிந்துவிடும். ஆனால் வெற்றி நமக்கா என்றால் கிடைப்பது கஷ்டம். காரணம், இவர்கள் இவர்களை சார்ந்த ஒரு அரசியல் களம்தான் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே தமிழ் மக்களை சார்ந்த அரசியல் களம் அங்கு இல்லை. எனவே இந்த சந்திப்பில் என்ன விடயங்கள் பேசப்பட இருக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. அது நாம் தலையில் எழுதியிருக்கக்கூடிய விடயமும் அதுதான். நன்றியுடன் இன்பா.